இறைமொழி பேசுதே.
விவிலியம் காட்டும் வாழ்க்கை பாடம், நாள் 3. தொடக்கநூல் 8 முதல் 10 அதிகாரங்கள் வரையிலான வாழ்க்கை பாடங்களை பற்றி கற்றுக்கொள்வோம். முதலாவது, நன்றியுள்ள இதயம். பெருவெள்ளம் வடிந்ததுக்கு பிறகும் பேழையை விட்டு வெளியே வந்தவுடன் நோவா செய்த முதல் காரியம் கடவுளுக்கு பலிபீடம் கட்டி நன்றி செலுத்தியதுதான். ஆபத்துக்கள் நீங்கிய பிறகும் நாம் பல நேரங்களில் கடவுளுடைய உதவியையும் மனிதர்கள் செய்த உதவிகளையுமே மறந்து விடுகிறோம். ஆனால் இக்கட்டான சூழல்ல இருந்து நம்மை காப்பாற்றிய இறைவனுக்கு முதலிடம் கொடுத்து நன்றி செலுத்துவது தான் ஆசீர்வாதமான வாழ்விற்கு ஒரு அடிப்படையான திகழ்வது. நன்றி உணர்வு நம்மை எப்போதும் நேர்மையாகவே வைத்திருக்கும். இரண்டாவது, பொறுமையுடன் காத்திருத்தல். மழை நின்ற பிறகும் நிலம் முழுமையாக காயும் வரை நோவா பல நாட்கள் பொறுமையாக காத்திருந்தார். காகத்தையும் புறாவையும் அனுப்பி சூழல் எவ்வாறு இருக்கிறது என்பதை உறுதி செய்து கொண்டார். நாமளும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரும்போது அவசரப்பட்டு செயல்படாமல் இறைவன் காட்டக்கூடிய சரியான நேரத்திற்காக நிதானத்துடன் காத்திருக்க வேண்டும். நிதானம்தான் ஆபத்தை தவிர்க்கும் ஒரு அழகிய கருவி. மூன்றாவது, வாக்குறுதியின் அடையாளம். கடவுள் வானவில்லை அடையாளமாக காட்டி இனி உலகை பெருவெள்ளத்தால் அழிக்க மாட்டேன் என்று நோவாவுடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். வானவில் இருண்ட மேகங்களுக்கு பிறகும் ஒளி உண்டு என்பதை உணர்த்துகின்றது. நம்முடைய வாழ்க்கையினுடைய போராட்டங்கள் என்னும் கருமேகங்களுக்கு நடுவிலும் கடவுளின் அன்பு மற்றும் வாக்குறுதிகள் என்னும் வானவில் எப்போதும் உண்டு. இறைவார்த்தை மீது நம்பிக்கை வைப்பது நமக்கு மன அமைதியை தரும். நான்காவது, முதியோரை மதித்தல் மற்றும் குடும்ப மாண்பு. நோவா திராட்சரசம் குடித்து மயங்கி இருந்தபோது அவரது மகன் காம் அவரை எள்ளி நகையாடினான். சேம், யாபேத்து ஆகிய இருவரும் தந்தையினுடைய பலவீனத்தை மறைத்து அவருக்கு மரியாதை கொடுத்தாங்க. நம்முடைய பெற்றோரோ அல்லது பெரியவர்களோ வயதில் முதியவர்களோ பலவீனப்படும் போது அவங்கள கேலி செய்யாம அவர்களுடைய கண்ணியத்தை பாதுகாப்பது தான் நம்முடைய கடமை. இது குடும்பத்தில் அமைதியையும் தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். ஐந்தாவது, உலகளாவிய சகோதரத்துவம். 10ஆம் அதிகாரம் நோவாவினுடைய பிள்ளைகளிடமிருந்து உருவான பல்வேறு இனங்கள் மற்றும் நாடுகளின் பட்டியல்களை தருகிறது. நாம் எந்த மொழி பேசினாலும் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அடிப்படையில் நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவங்க தான். மக்களிடையே இனம், நிறம், மொழி ஆகியவற்றால் பிரிவினைகள் இருந்தாலும் மனிதாபிமானத்துடன் ஒருவரை ஒருவர் நேசித்து வாழ வேண்டும் என்பதுதான் இது நினைவூட்டுகின்றது.
இந்த அதிகாரங்கள் நமக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், நன்றியுடன் இருப்போம், வாக்குறுதிகளை நம்புவோம், பெரியோரை மதித்து அனைவரையும் நம்முடைய உடன் பிறப்புகளாக நேசிப்போம் என்ற சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். நன்றி.